Hi friends, இப்போது நம்ம பார்க்க போகிறது சுக்கு மல்லி காப்பி எப்படி பண்ணணும், அந்த பொடி எப்படி ரெடி பண்ணணும், அதை சாப்பிட்டா என்னென்ன பயன்கள், நம்ம உடம்புல என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சுக்கு, மல்லி, மிளகு இதை மூணையுமே நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு அதை வந்து பொடி பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரும். முன்காலத்துலலாம் வந்து நம் முன்னோர்கள், நம் பெரியவங்க எல்லாருமே வந்து இந்த பால் பால் போட்டு டீ வந்து குடி குடிக்க மாட்டாங்க, இதை தான் குடிப்பாங்க. அதான் உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்பான்சர் பார்ப்போம். This video sponsor by Buymote E Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app என்கிற ஆன்லைன் ஷாப்பிங் மூலியமாக நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். நமக்கும் சரி, நம்மளுடைய ஃபேமிலி, ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம வந்து அந்த BuyMote ஷாப்பிங் ஆப்பை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். இதில் வந்து ம அதர் ஆன்லைன் ஷாப்பிங்கை விட இதில் வந்து பொருட்கள் ரொம்ப குவாலிட்டியாகவும் தரமாகவும் மனசுக்கு நிறைவாகவுமே உள்ளது. இதில் வந்து விலையும் கம்மியாக இருக்குது. மா அதர் ஆன்லைன் ஷாப்பை விட இதில் வந்து நம்மளுக்கு ஆன்லைன் ஷாப்பிங் ஷாப்பை விட இதில் வந்து ரொம்ப ம கம்மியாகவே கிடைக்குது. நம்ம இதை வந்து எல்லாருமே இதில் வந்து நம்ம பொருட்கள் வாங்கலாம். பொருள் ரொம்ப குவாலிட்டியாகவும் நல்ல நிறைவாக இருக்குது. எல்லா பொருளுமே நம்ம வீட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த BuyMote ஷாப்பிங் ஆப் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். மல்லி, மிளகு, சுக்கு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது எல்லாத்தையும் என்ன செய்யணும், நல்லா வெயிலில் காய வச்சு அதை அடுப்பில் வந்து ஒரு சட்டியை வச்சு அந்த காய வச்சு இதை ஒன்று ஒன்றா த போட்டு வறுத்து எடுக்கணும். அது மொத்தமாக போட்டு அதுக்கப்புறம் வறுத்து அதை கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அந்த சுக்கை வந்து அப்படியே போட்டுறக்கூடாது. ஏதாவது இதை வச்சு நல்லா தட்டி அதை கொஞ்சம் தூள் பண்ணுற மாதிரி போட்டு அதுக்கப்புறமா இந்த மூணையுமே மிக்சி ஜாரில் அட அரைச்சி பொடி பண்ணி நம்ம டப்பாவில் வச்சுக்கிறணும். நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு ஆள்னா கம்மியாக அந்த அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம காப்பி போட்டு குடித்தோம்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். தேவைக்கு நம்ம இதில் ரெண்டு புதினாவும் சேர்த்துக்கலாம். உடல் அதை விட புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கும். சுக்குமல்லி காப்பி குடிக்கிறதுனால நம்ம வந்து ஜீரண சக்தியை அதிகரிக்கும். அதில் வந்து குடல் வலி, அந்த வாயுவை வந்து தணிக்க வந்து சுக்குமல்லி காப்பி வந்து உதவுது. நம்மளோட உடம்பு வந்து அதிகமான குளிராக இருக்கும் போது இந்த காப்பியை குடித்தோம்னா கொஞ்சம் குளிரை வந்து கட்டுப்படுத்தும். ரெண்டாவது, நம்ம உடம்புல உள்ள இருமல், காய்ச்சல், சளி முக்கியமாக இது குடிக்கிறனால குழந்தைங்களுக்குமே இந்த காப்பியை கொடுக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்டுமே எதுவுமே இதில் இருக்காது. குழந்தைகள் கொடுத்தாலுமே அதிகமான சளி பிடிக்காது. உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். Thank you friends, thank you.